ஆண்டவன் சிவபெருமான் இருக்கின்றாரே, என்றைக்காவது அவருக்கு சாக்காலம் என்பது உண்டா?
ஆ ஒரு நாளும் நோய் என்பதில்லை, சாகாத சிரஞ்சீவியாக வாழ்ந்து வருகின்றார்.
அப்படி இருக்கும் போது அவர் பக்கத்தில் அமர்ந்திருக்கும் நமக்கு மட்டும் இறப்பு பிறப்பு ஏன் வேண்டும்?
ஹார்ட் அட்டாக்கு, பிளஸரு,
ஆ ஆ
அது பிளஸர் இல்லடா பிரஷர்.
ஓ பெருசு.
பிரஷரா, பிறகு இந்த உப்பு வியாதி எல்லாம் வர்றதெல்லாம் கொரினா.
ஆமா,
ஆ
என்னென்ன
கொரோனா,
கொரினா.
கொரோனாவா? பிறகு இன்னொரு வியாதி ஒண்ணு வந்துச்சு, ஒமிக்கிறானா ஏதோ ஒண்ணு, அது பேரே சொல்ல தெரியல.
ஒமைக்ரான்.
இப்படி வரக்கூடாத நோய்கள் எல்லாம் வருகின்றது.
ஆமா
ஆகையினால்
நமக்கு மட்டும் ஏன் இப்படி நோயெல்லாம் வருது?
ஆண்டவனை போல் சாகாமல் இருப்பதற்கு நமக்கும் ஒரு வழி இருக்கிறது.
என்ன வழி?
நேரா அலைகடலுக்கு போகணும்.
ம்
அங்கே சென்று அமிர்தமானது கிடைக்க வேண்டும்.
சரி சரி.
அதில் தேவ அமிர்தம் வந்து பிறக்கும். அந்த அமிர்தம் அதை எடுத்து நாம் அறிந்தினோமையானால் ஆண்டவன் சிவனை போல் இந்த உலகத்தில் நாமும் சாகாமல் உயிர் வாழலாம்.
ஆனால் ம் தம்பி, தேவாதி தேவுக்களாகிய நம்ம வந்து அமிர்தம் கடைந்து சாப்பிடணும்னு சொல்றோம்.
என்ன?
அதனால ஒரு தப்பும் இல்லை.
ஆ
சரி
ஏன்னா இப்ப என்ன பாரு, இந்த மாதிரி தம்பிலாம் அவனால முடிஞ்ச வேலையை தான் செய்ய முடியும்.
ஆமா
நானாக இருந்தாலும் எனக்கு தெம்பே கிடையாது. உடம்பு தான் இப்படி இருக்கு, என்ன நினைச்சாலும் சரி, ஒரு குடம் தண்ணி தூக்கி வைக்கிறதுக்கு ஒன்பது பேர் வேணும் எனக்கு.
ஆ
அப்ப நம்ம பலம் இல்லாமல் இருக்கின்றோம்.
சரி,
அமிர்தம் கடைய வேண்டுமானால் பலம் படைத்தவர்கள் வர வேண்டும்.
அதாவது பலம் படைத்தவர்கள் வேணும் என்று சொன்னதற்கு தகுந்த ஆள் நமது கைவசமாக இருக்கின்றார்கள்.
உம் எங்கே இருக்கின்றார்கள்?
பாதாள உலகத்தை வாழ்ந்து வரக்கூடிய அசுரகுலங்கள் இருக்கின்றார்கள்.
ஆஹா,
அவர்களை அழைத்துச் சென்றால் இரு தரத்தாரும் சென்று கண்டிப்பாகவே அமிர்தம் அடைந்து எடுக்கலாம்.
ஓ மூர்க்க குணம் படைத்த அசுரர்கள் உடனே அழைத்து செல்லலாமா?
ஆமா என்று தேவாக்கள் ஒன்று கூடி பாதாள உலகத்திற்கு வருகின்றார்கள்.
உம் வாருங்கள் தேவாதி தேவுக்களே, எங்களுக்கு என்னையா குறை?
ஐ அசுரர்களே, நலமாக இருக்கின்றீர்களா?
இன்னைக்கு அருமையான சாப்பாடு இட்லி, நாசரத்து நங்கமொழி.
எந்த ஊர்ல? ஊரை சொல்லு.
நங்குமணியா.
அது வாரத்துக்கு ஒவ்வொரு ஊரா தட்டழிஞ்சிட்டு அலையிருமா, அந்த ஊர் பேர் தெரிய மாட்டேங்குது.
ஆமா.
அருமையான ஊர், வகுத்தான்குப்பம் கந்தசாமிபுரம் போட்டிருக்காங்க.
ஓஹோ.
அருமையான சாப்பாடு இட்லி மல்லிகைப்பூ மாதிரி அவிச்சு வச்சிருந்தாங்க.
ஆ
சமையல்காரருக்கு என் கை கையில இருந்த மோதிரத்தை எல்லாம் கலத்தி தான் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஓ லிட்டு சாப்பிட்டே.
இனிமேல் தேவையில்லை, இப்படி சோறு தின்ன போற நம்ம கொடுத்துருந்தாங்க. நல்லா கொடுத்தேன். சாம்பார்னா சாம்பார் அதான்.
ஆ
எங்க வீட்டுல என் பொண்டாட்டி சாம்பார் வைக்க வடக்க ஊத்துனா தெக்க மாற ஓடுது.
சரி, நாங்களும் நலமாக இருக்கிறோம்.
ஆ ஆ
உங்களை காண வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
அலைகடலுக்கு சென்று அமிர்தம் அடைந்திருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை.
சரி,
நாங்கள் தேவாக்கள் தனியாகவே சென்று அமிர்தம் அடைய முடியாது.
அது உண்மைதான்.
நீங்களோ பலம் படைத்தவர்கள், எங்களோடு வந்து அமிர்தம் அடைய முடியுமா உங்களுக்கு?
உம் நாங்கள் உங்களுடன் சேர்ந்து அமிர்தம் கடைய வேண்டுமானால் எங்களுக்கு என்ன உரைப்பீர்?
பிறக்கக்கூடிய அமிர்தம் அதை சரி பாதியாக பங்கு வைத்துக் கொள்ளுவோம்.
அண்ணாச்சி, பங்கு கொடுக்கின்றேன் என்று சொல்கின்றார்களே, போகலாமா? உடனடியாக வருகின்றோம்.
அப்படி என்று தேவாக்கள் அசுரர்களை துணையாகவே அழைத்துக் கொண்டு
ம்
சரி.
அலைகடலுக்கு அமிர்தம் அடைவிடம் வந்து வருகின்றார்.
சரிதான்.
வந்து எப்படி அமிர்தம் அடைகின்றார் பாருங்க.
எப்படி வருகின்றார்?
அசுரர்களும் தேவார்களோ அங்கோ எங்கோ
அவர்
அமிர்தம் ஓரமாக அங்கோ இங்கோ.